கன்னி மரியே, வேளாங்கண்ணி தாயே, எங்களின் ஆன்ம உடல் நோய்களை அகற்றி எங்களுக்கு ஆறுதலாயும் அடைக்கலமாயும் இருந்தருளும். உலக துன்பங்களாலும் மன வேதனைகளாலும் அல்லலுறுகின்றவர்களுக்கு அருகிலிருந்து உமது தாயன்புடன் ஆறுதல் அளியும். இதய தாழ்ச்சியும் சாந்தமும் உள்ள இறைமகனை ஈன்றெடுத்த தாயே, உமது உதவியை நாடியவர் எவராகிலும் உம்மால் ஒருபோதும் கைவிடப்பட்டதில்லையே. எங்களுடைய துயர வேளைகளில் எங்களின் தஞ்சமாய் இருப்பீர் என்று நாங்கள் உறுதியாயிருக்கிறோம். ஏனெனில் ஆறுதல் அளிக்க விரைந்திடும் விண்ணகத்தாய் நீரே. இம்மண்ணகத்தில் கசிந்த கண்களையும் அவற்றினின்று வழிந்தோடும் துன்பக் கண்ணீரையும் கண்டு இரக்கமுடன் எங்களை அரவணைத்துக் கொள்வீராக. வேளாங்கண்ணி தாயே, நீர் எல்லாம் வல்ல இறைமகன் கிறிஸ்துவின் அன்னை ஆகையால் எந்த உதவியையும் எங்களுக்கு அடைந்து கொடுக்க கூடியவராய் இருக்கின்றீர். எங்கள் தேவைகளை எல்லாம் அறிந்துள்ள உம்மிடம் எங்கள் மன்றாட்டுக்களை சமர்ப்பிக்கிறோம். உம் இறைமகனிடம் பரிந்து பேசி எங்களுக்காக அதை பெற்றுத் தருவீராக.